அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வபாரிக் வசல்லிம் அலைஹி. ஜஸல்லாஹு சய்யிதனா வ நபியினா வ மௌலானா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம். அல்லாஹும்ம ரப்பனா அரினா மனாசிக்கனா வ துப் அலைனா யா ரப்பனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வன்னுகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இதனத்த அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இதனத்த அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அம்மா பஅத். ரலீனா பில்லாஹி ரப்ப வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. ரப்பனா அரினா மனாசிகனா வ துப் அலைனா யா ரப்பனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அமர ரப்பி பில் கிஸ்த் வ அகீமு வுஜூஹக்கும் இந்த குல்லி மஸ்ஜிதின் வதுஊஹு முஹ்லிஸீன லஹுத்தீன கமா பதாஅக்கும் தஊதூன். ஃபரீகன் ஹாதா வ ஃபரீகன் ஹக்க அலைஹிமுத் ضலாலா இன்னஹும் இத்தகது ஷயாத்தீன் அவுலியா மின் தூனில்லாஹ் வ யஹ்சபூன அன்னஹும் முஹ்ததூன். வகால النبي صلى الله عليه وآله وصحبه وسلم மன் அஹ்தத ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்த. சர்வ புகழும் சக்தி வாய்ந்த ரப்புல் இஸ்ஸா அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவுக்கு உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். சாந்தியும் சமாதானமும் ஈருலக சர்தார் சையீதுல் காயினாத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களுக்கும், அகல பைத்துக்களாகிய உத்தம சத்திய சஹாபாக்கள், நம் உயிருக்கும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அகல பைத்துக்கள், அவர்களுடைய வம்சங்கள், அன்னாரின் அடிச்சுவற்றை பின்பற்றிய உத்தம சத்திய சகாக்கள், நம் முன்னால் வாழ்ந்து மறைந்த சித்திகீன்கள் சாலிஹீன்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் நல்லருளும் கிருபையும் என்றென்றும் உண்டாவதாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அருள் வாய்ந்த நியமத்திற்குரிய வெற்றி வாகை சூடி தருகின்ற அருள் மார்க்கமாகிய இறையருள் நிறைந்த அற்புத மார்க்கம் இஸ்லாத்திலே அல்லாஹ் நம்மை அவதரிக்க செய்திருக்கின்றான். இந்த இஸ்லாம் என்று சொல்லும்போது நமக்கு நினைவுக்கு வருவது நம்மை முழுமையாக அல்லாஹ் ரசூலிடத்தில் நம்மை தாழ்த்தி கொள்வது, அந்த வணக்கப்பாடுகளை சரியாக அறிந்து சரியான நேரத்தில் முறையில் கடைபிடித்து நடப்பது. இவைகளை நாம் நல்ல நிலையிலே செயல்படுத்துவதற்குண்டான ஆற்றல்களை தயார் செய்ய வேண்டும். அல்லாஹ் எதை கட்டளையிட்டானோ, தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எதை கற்றுக் கொடுத்தார்களோ அவைகளை செய்ய நாம் முற்படணும். அப்போது மூன்று வகைகளில் உலகம், உலகத்தின் மூலமாக நமக்கு ஆடம்பர ஆடம்பரங்கள் அல்லாஹ் ரசூலை நெருங்க விடாமல் தடுக்கும். அவைகளிலே ஒன்று அகம்பாவ தற்பெருமை. இரண்டாவது, அல்லாஹ் நமக்கு அருளிய செல்வங்களை சரியாக யூகித்து அல்லாஹ் ரசூலுடைய பாதையில் செலவு செய்யாமல் தாந்தோன்றியாக வைத்து கொண்டு தாண்டவமாடக்கூடிய ஒரு ஈன அற்ப புத்தி. மூன்றாவதாக, நமக்கு கண்முன் தெரிவதெல்லாம் ஆடம்பர அலங்காரங்களாகவும் மறுமையை பொறுத்து செய்கின்ற அமல்களெல்லாம் நமக்கு ஒரு நஷ்டத்தை போன்று காட்டி காட்சி தரும். காணல் நீர் நீராகாது, காணல் நீரே தாவத்தை அடக்காது. அத்தகைய வாழ்வுக்களை நாம் மேற்கொள்ளும் போது நமக்கு அங்கே ஒரு பெருத்த நஷ்டம்தான் ஏற்படும். இந்த பெருத்த நஷ்டம் எதனால் நமக்கு ஏற்படுகின்றது? வல்லோனாகிய ஹக்குல் ஆலமீன் ரப்புல் இஸ்ஸா சொன்னதை நாம் மறுக்கும் போதும், என் உயிருக்கும் மேலான முஹம்மது அல் முர்த்தலா அகமது அல் முஸ்தபா சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த அந்த வழிகள் நம்மை விட்டும் தவறும்போது நமக்கு ஒரு அற்பமான நிலைகள் ஏற்பட்டுரும். அவைகளை தடுத்து கொள்வதற்குத்தான் நாம் அல்லாஹுடைய விஷயத்தில் மிக கவனமாக ரசூல் காட்டி தந்த பாதையை கவனமாக எடுத்து நடப்பது நம்மின் மீது கடமையாக, தலையான தலை சிறந்த ஒரு கடமையாக அல்லாஹ் நமக்கு ஆக்கி வச்சிருக்கான். இன்னா ஜஅல்ன ஷயாத்தீன அவுலியா லில்லதீன லா யுமினூன். ஒரு ஆயத்தில் சொல்கிறான், அல்லாஹ் ஷைத்தானை மூமினாக இல்லாத மக்களுக்கு, இஸ்லாத்தை மூமினை ஏற்றுக்கொள்ளாத மக்களுக்கு ஷைத்தானை அவுலியாவாக நேசனாக ஆக்கிவிடுகின்றான். எப்போ இந்த ஷைத்தான் அவனுக்கு நேசனாக ஆகிவிட்டானோ அவன் செய்வதெல்லாம் வெறும் பாவமான காரியங்கள், தீயதை தூண்டுவது, நல்லதின் பக்கம் நம்மை கொண்டு செலுத்த விடாமல் அவன் நம்மை சாய்த்து விடுவான். அப்போ உலகத்தின் பொருள்கள் நமக்கு வெற்றி தருவதை போன்றும் கண்ணுக்கு அலங்காரமாகவும் நம்முடைய உடலுக்கு இதமாகவும் தெரியும். அல்லாஹ் வேறொரு இடத்தை குறிப்பிடும்போது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் ஹலக்க ஸௌஜைனி ஸக்கர வல் உன்சா அப்படின்றான். உலகத்தில் எந்த படைப்புகளையும் நாம் இரட்டிப்பாக ஆணாக பெண்ணாக பிணைத்து படைத்திருக்கின்றோம் என்றான். இதில் அதிகமான இந்த ஹலக்க ஸௌஜைன் என்று சொல்லக்கூடிய வார்த்தையில் பிரயோஜனத்தை, மூலத்தை, வெற்றியை அடையக்கூடியவர்கள் மனித இனமாகிய ஆண் பெண்கள் தான்.
உலகத்தில் எல்லாம் படைக்கப்பட்டிருந்தாலும் அவைகளெல்லாம் சிற்றின்பங்களோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. பெரிய இன்பங்கள் எதுவும் அடைவதில்லை. மனிதன் சிற்றின்பத்திற்காக வேண்டி படைக்கப்பட்டவன் அல்ல. அவன் தன்னுடைய இரட்சகனை உணர்ந்து அவனுக்காக ரசூலுக்காக வழிபடுவதற்காக வேண்டி படைக்கப்பட்டவர்கள். ஆகையினால் இந்த மனிதர்கள் உலகத்தில் பேரின்பம் அடைய முயற்சித்து கொண்டிருக்காங்க. இவர்களுக்கு வெற்றி தருமா? அந்த பேரின்பம் நிரந்தரமாகுமா? கை கொடுக்குமா என்றால் நிச்சயமாக அது கை கொடுக்காது, வெற்றி தராது. இவைகளெல்லாம் ஒரு மாயை. உணவை சமைத்து சாப்பிடுவது ஒரு மாயை, அந்த உணவின் ருசி ஒரு மாயை. மனைவியை கட்டித்தழுவி அவளிடத்தில் நாம் சுகம் அணிப்ப அனுபவிப்பது ஒரு மாயை. எல்லாம் கூட்டி கழித்து நாம் டோட்டலாக எடுத்து பார்ப்போமேயானால் நம் கண்முன் வந்து நாம் அனுபவித்த எல்லாமே ஐஸ் கட்டி வெயிலில் உருகியதை போன்றுதான், பனியில் உருகியதை போன்றுதான். நம்மிடத்தில் இருக்கின்ற எல்லா சுகண்டிகளும் சக்திகளும் பொருளாதாரங்களும் கரைந்துவிடும். அப்போ நம்ம என்ன செய்ய முடியும்? யூகத்தை கொண்டு நம்முடைய ஐந்தறிவாகிய புத்தியை கொண்டு எதையும் நம்ம செயல்படுத்த முடியாது. ஆறாவது ஒரு அறிவாகிய பகுத்தறிவை அல்லாஹ் சொன்னா, ரசூலுல்லாஹ் காட்டி கொடுத்தாங்களே, அந்த வழியில் செல்கின்ற பொழுதுதான் நமக்கு தவறை களைந்து அறிவு ஆற்றலுடன் சிந்திக்கின்ற மனோபக்குவங்கள் ஏற்படும். அந்த மனப்பக்குவத்தை நாம் எப்படி அடைவது? எல்லாம் சொல்லலாம். நம்ம அமல் செஞ்சுட்டா சொர்க்கம் போயிடலாம், தர்மங்கள் செஞ்சுட்டா அல்லாஹ் உகந்துக்குருவான், ஹஜ்ஜி செஞ்சுட்டா அன்று பிறந்த பாலகன், இன்னும் ஏனைய தஸ்பீ திக்ரி ஃபிக்ருக்கு நன்மை தருகின்றது, நன்மை கிடைக்கின்றது. எல்லாம் நமக்கு உண்மைதான், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் முஹ்லிசீன லஹுத்தீன, இந்த இஹ்லாஸ் என்னும் தூய்மை மார்க்கத்தில் மனிதனுக்கு எப்படி வர வேண்டும், அது எப்படி இருந்தாலும் இவனுக்கு வெற்றி தரும் என்பதை மாத்திரம் இந்த மனிதன் ஆ அலசி ஆராயாமல் இவன் ஒரு குருட்டு அசட்டு நம்பிக்கையோடு இந்த உலகத்தை வாழ்ந்து கொண்டிருக்கான். எல்லாத்துக்கும் அல்லாஹ் நன்மை வச்சிருக்கான். ஒரு சுபான்லா சொன்னால் நன்மை, ஒரு அல்ஹம்துலில்லாஹ் சொன்னால் நன்மை, ஒரு ஏழைக்கு கொடுத்தா நன்மை, ஒரு ஜகாத்து கொடுத்தா நன்மை, தொழுதா நன்மை, தஸ்பீ ஓதுனா நன்மை, செலவாத்து ஓதுனா ஷஃபாத். செலவாத்துக்கு மட்டும் நன்மை இல்லைங்க, ஷஃபாத்து ரசூலுல்லாவே கிடைக்கிறாங்க. அப்போது அல்லாஹ் கிடைப்பதற்கு என்ன அமல் செய்வது?
எவ்வளவோ தஸ்பீர் இறையில பதினாலு உலகத்தை தாங்கக்கூடிய நன்மை பாவிக்கக்கூடிய சொல் சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அலீம் ரசூல்லா சொன்னது. இமாம் அல் ஷாஃபி ரஹிமஹுல்லா இஸ்திக்ஃபாரை சேர்த்து கொண்டு வந்தாங்க. சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அலீம் வபிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ். நாம் செய்கின்ற பாவத்திற்கு இஸ்திக்ஃபார் ஓடும். அப்போ ஈரேழு பதினாலு உலகத்தையும் மீசானை கிணக்க வைக்கின்ற தஸ்பீ அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹுல் அலீம் அலீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி. மூவாயிரம் ஆண்டுகள் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு உயர் தரஜா அடைகின்ற ஒரு ரஹ்மத்திற்குரிய இஸ்திஃபார். சுபான் அல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி ரிலா நஃப்சிஹி வ இதனத்த அரிசிஹி வ மிதாத கலிமாத்தி. இதுவும் அது போன்றுதான். ஏறத்தாழ எல்லா விதமான நன்மைகளையும் சுருக்கமாக அள்ளி நமக்கு நெருக்கமாக கொண்டு வருகின்ற அமல்கள், தஸ்பீகள், திக்ருகள், ஃபிக்ருகள் நிறைந்திருக்கு. ஆனால் ரசூலுல்லாவிடத்தில் செலவாத் நம்மை நெருக்கி வைப்பதை போன்று அல்லாவிடத்தில் நம்மை நெருக்கி வைக்கக்கூடிய பொருள் எது? இதை சரியாக புரிந்து அல்லாவிற்கு வழிபடுவதுதான் நமக்கு மிக மிக அத்தியாவசியமான ஒரு செயல். எதை வேணாலும் பேசலாம், கிடைச்சிரும், அடையலாம். ஒன்றே ஒன்று மட்டும் கிடைக்காது. இத்திபாஉ சரியாவ சுன்னா, இதை சரியாக கடைபிடிக்காதவரை எதுவும் நமக்கு கிடைக்காது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வஹல்ல ஹலாலஹு வஹர்ரம ஹராமஹு. இதுதான் அல்லாவிற்கு ரொம்ப நெருக்கமான அமல். அல்லாவை நமக்கு நெருக்கி வைத்து அல்லாவோடு நம்மை பின்னி பிணைகின்ற செய்கின்ற ஒரு அமல். ஹல்ல ஹலாலஹு வ ஹர்ரம ஹராமஹு. ஹராமை விட்டு ஹலாலை எடுத்து அல்லாவை முழுக்க அஞ்சுவதுதான் மானிட சமூகத்திற்கு தலை சிறந்த ஒரு கடமையாக அல்லாஹ் ஆக்கி வச்சிருக்கான். அவைகளை நாம் சரியாக நடக்க வேண்டும். இந்த உலகத்தை பொறுத்தவரை எப்படி வாழலாம், எப்படி வேண்டாலும் இருக்கலாம், வெற்றி பெற்று விடலாம் என்று எண்ணுகின்ற இந்த மனித சமூகத்திற்கு மத்தியில் மிக சிறப்பான ஒரு சாராம்சத்தை கொண்டு உள்ள ஒரு அருள் ஹலாலை எடுத்து ஹராமை விடுவது, அல்லாஹ் விடச் சொன்ன பாவ காரியங்களை விட்டு விடுவது, ரசூல் எடுக்க சொன்ன வழிமுறைகளை அல்லாஹ் ரசூலுக்காக எடுப்பது. இவைகளை நாம் சரியாக கடைபிடித்து விட்டால் ஷைத்தானின் நட்பு நம்மிடத்தை முறிந்துவிடும். ஷைத்தான் நம்மை வழிகெடுப்பது எப்படி?
நேரடியாக வந்து கேட்க மாட்டான், இதை செய் அதை செய் என்று சொல்ல மாட்டான். நம்மை கொண்டே நம் நஃப்ஸை தூண்டிவிட்டு அவன் அமர்ந்து விடுவான். அல்லாஹ் ரசூலுக்கு பிடிக்காத ஒரு பொருளை நம்முடைய நஃப்ஸு கிடங்கிற்கு அனுப்பிடுவான். அப்போ நம்முடைய நஃப்ஸு அதை பார்த்து ஆச்சரியப்பட்டு அடைவதற்கு முயற்சிக்கும். அல்லாஹ் சொன்னதை ரசூல் காட்டி தந்ததை அந்த வழியிலே செல்லும்போது அது நம்ம குறிப்பிடுமா குறிக்கிற மாதிரி தெரியும், நீக்க சொல்லும். ஆனால் இந்த நஃப்ஸு அதை நீக்காமல் கடைபிடித்து எடுத்து போ, உனக்கு உலகத்தில் வெற்றி இருக்கு என்று நம்மை தூண்டும். அதை செய்துவிட்டால் இவன் ஷைத்தானுக்கு அடிபணிந்து விடுவான். அதை தன்னை கொண்டு அல்லாஹ் ரசூலின் ஏவல் விளக்கல்களை கொண்டு தடுத்து கொண்டால் அல்லாஹ் ரசூல் இவனை பாதுகாப்பான். அத்தகைய அருளை அடைவதற்கு என்ன வழி? அமல்களிலே பூணிப்பாக சலவாத், திக்ரு, ஃபிக்ரு, குர்ஆன் ஓதுதல், இஸ்திஃபார் செய்தல், பாவ மன்னிவிற்கு பச்சாதாபப்பட்டு அல்லாவிடத்தை அழுது அவனிடத்தில் மன்றாடுதல், நாம் செய்கின்ற பாவங்களுக்காக அவன் முன் கரமேந்தி கண்ணீரிட்டு கரையுதல், இவைகளை சரியாக நாம் செய்ய வேண்டும். அல்லாஹ் இந்த ஆயத்தில் குறிப்பிடும்போது வைதா ஃபாலு ஃபாயிஷத்தன், ஒரு குற்றத்தை ஒரு பாவத்தை செய்ய முனைந்தால் காலு வஜத்னா அலைஹி ஆபா அனா வல்லாஹு அமரனா பிஹா, எங்களுடைய மூதாதையர்கள் இதை செய்து வந்தார்கள், நாங்களும் செய்வோம், அல்லாஹு தான் எங்களுக்கு ஏவி இருக்கான் என்று இந்த மூதேவிகள் சொல்வார்கள். நபியே குல் சொல்லுங்க, இன்னல்லாஹ லா யஅமுரு பில் ஃபஹ்ஷா, அல்லாஹ் தீமையை ஏவ மாட்டான், தீமை செய்யும்படி மக்களுக்கு சொல்ல மாட்டான். அத்தகூலூன அலல்லாஹி மா லா தஅலமூன், மடத்தனமாக நீங்கள் அறியாத ஒன்றை அல்லாஹ் சொன்னதாக ரசூல் சொன்னதாக நீங்கள் செய்ய வேண்டாம் என்று அந்த மக்களுக்கு நீங்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்கள் என்று நபிக்கு இங்கே அல்லாஹ் மிக தெளிவாக இந்த ஆயத்தில் குறிப்பிடுறான். அப்போது நாம் ஒரு தயிரை செய்துவிட்டு இஸ்லாத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கு, அல்லாஹ் ரசூல்மார்கள் ஏவியதுதான் என்று நாம் நினைப்பது மிகப்பெரிய ஒரு குற்றத்தை நிலையை ஏற்படுத்திவிடும் என்பதை நாம் மறந்துடக்கூடாது. அப்போ இந்த தவறிலிருந்து நம்மை தற்காத்து கொள்ள என்ன வழி என்பதை சரியாக நாம் சீர்தூக்கி பார்ப்போமேயானால், நஃப்ஸு விரும்பக்கூடிய அத்தனையும் ஷைத்தானின் தூண்டுதலால் வருபவை. இந்த நஃப்சானியத்துக்கு மாறுபுரிய ஹலாலை எடுத்து ஹராமை விட்டு அல்லாஹ் ரசூல் ஏவிய வாழ்க்கை வாழ நாம் முயற்சிப்பதுடன் மிக சீரும் சிறப்பு மிக்க இஸ்லாத்தை உணரும் தன்மையில் உணர்ந்து வெற்றி பெறுவோம். வல்ல ரஹ்மான் அருள்பாலிக்கட்டும். வாஹிர் தவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅ்தூனி மினல் முஸ்லிமீன்.